சுருக்கமாக ஒரே நாளில் அந்த ஒரு பத்து நிமிடத்தில் கொடுத்து விடுவார்கள் என்றால் அது மிகவும் அருமையாக இருக்கும். இதை கூட அங்கே யார் இதுக்குடைய அதிகாரி என்று தெரியவில்லை. அந்த தந்தை அவர்கள் இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இது போன்று செய்ய சொன்னால் இன்னும் அருமையான ஒவ்வொரு நாள் திருப்பலியும் கிளாசிக்கலாக இன்றைய மறைவுரையை கூட அப்படியே தணிக்கை செய்ய, அதாவது எடிட் பண்ணி அந்த மறைவுரை மட்டும் என்றும் அந்த வேளாங்கண்ணி வெப்சைட்டில் இருப்பது போல் வைத்து விடலாம். இது போன்று ஒரு சிறப்பான மறைவுரைகள் எல்லாம் எடுத்து வைத்தால் அவர்கள் என்று போய் வேளாங்கண்ணியில் இது பார்க்கணும்னு மறைவுரை மட்டும் மக்கள் அடித்தால் போதும், மாதா பக்தி வளர்ந்துவிடும், வேளாங்கண்ணியை நோக்கி வந்து விடுவார்கள். மாதாவுடைய முக்கியத்துவத்தை சொல்லும் பொழுது அருங்கொடை இயக்கத்திற்கு என்று எத்தனை நபர்கள் செல்கிறார்களோ அத்தனை நபர்களும் மாதாவை நோக்கி வேளாங்கண்ணியில் இருப்பார்கள். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் திருநாளை போன்ற ஒரு பெரும் கூட்டம் வேளாங்கண்ணியில் இருக்கும். அடுத்தது சொல்ல வேண்டியதில்லை, சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் சொல்லுகிறேன். அதிக கூட்டம் வந்தால் என்ன ஆகும்? உண்டியலும் அதிகமாக நிரம்பும். அதனால் வேளாங்கண்ணி வளர்ச்சி பெறும் என்பதில் சந்தேகமே இல்லை. இது போன்ற மறை உரைகள் எல்லாம் நாம் பாராட்ட வேண்டும். இன்று கூட நாம் மறைவுரை கேட்டபோது என்ன நினைத்தேன் என்றால், இன்று நாம் விளக்கமே தரவிட வேண்டியதில்லை, இது போதும் என்று நினைத்து இருந்தேன். இருந்தாலும் ரெண்டு வார்த்தை சொல்லிவிடுகிறேன். ஏசாயா நூலில் இருந்து வாசகம் என்பது சில மேற்கோள்கள் காட்டுகிறேன். என்ன என்றால், இது வந்து என்னன்னா கொஞ்சம் வாசித்து விட்டுருவேன், ரொம்ப டீட்டெயில் போக முடியாது, ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லா விளக்குற விஷயம். ஆனால் நாம் ஏற்கனவே திருவழிபாட்டில் பார்த்து விட்டதால் சில விஷயங்களை மட்டும் அது போன்றுதான் என்று புரிந்து கொள்வதற்கு சில மேற்கோள்களை நாம் பார்க்கலாம் இல்லையா? அதனால அப்படி லேசா வாசிட்டு வரேன். அதனால நடுப்புற போய் வாசிக்கிறேன். கண் கண்டதை கொண்டு மட்டும் அவர் நீதி வழங்கார், காதால் கேட்டதை கொண்டு மட்டும் அவர் தீர்ப்பு செய்யார். நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார், நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வழக்கை விசாரிப்பார். வார்த்தை என்னும் கோலினால் கொடியரை கொடியவரை அழிப்பார், உதட்டில் எழும் மூச்சினால் தீயோரை அழிப்பார். நேர்மை அவருக்கு அரைக்கச்சை, உண்மை அவருக்கு இடைக்கச்சை. இந்த இடம் மட்டும் விளக்கி விடுகிறேன். இது மையமாக அனைத்தும் சொல்லப்பட்டு இருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. ஏற்கனவே நம்ம சொன்னதுதான் கடல் நீர் அந்த மாதிரிலாம் ஏற்கனவே நம்ம எல்லாம் இது என்ன உருவத்துக்கு நாம் விளக்கம் சொல்லிவிட்டோம். இந்த நேர்மையும் உண்மையும் அதுதான் நமக்கு மைய கருத்தாக இருப்பதால் அதை எடுத்துக்கொள்கிறோம். நேர்மையான வழியில் நாம் மீட்பு பெற முயற்சி செய்ய வேண்டும். உண்மை எதுவோ அதன் வழியில் செல்ல வேண்டும். உண்மைன்னா உண்மையிலேயே எது நமக்கு மீட்பு கொடுக்குமோ அது அதுபடி போவதுதான் உண்மை. உண்மைன்னா அந்த இங்க பேசுற உண்மை பொய் அது இல்ல, உண்மையான வழி அது எதுன்னா நேர்மையை தரக்கூடிய வழி. அதனால்தான் அது அரைக்கட்சியாக இருக்கிறது. நேர்மையான வழி எது என்றால் உடன்படிக்கை செய்து மீட்பை கேட்பது. நேர்மையற்ற வழி எது என்றால் கடவுளின் பெயரை துதித்து மீட்பை கேட்பது. துதி ஜெபம் சொல்வது போல் துதிப்பதால் நமக்கு மீட்பெல்லாம் கிடைக்காது. நேர்மையற்ற வழி. நேர்மையான வழி என்பது உடன்படிக்கை செய்து செய்ய வேண்டும். அதனால்தான் இன்று மறைவுரையில் திருப்பலியை மையமாக வைத்து நற்கருணை மையமாக வைத்து கொடுத்தது அவ்வளவு சால சிறந்தது என்று சொல்கிறோம். ஏன்னா அதுதான் மைய கருத்து அனைத்திலும்.
ஏன் மற்ற விழுமியங்களை தேடி ஓடுகிறீர்கள்? அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பதற்கு குரு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அநேக குருக்கள் இருக்கிறார்கள், பள்ளி ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இங்கே என்ன தேவை என்றால் நற்கருணை தான் தேவை. நற்கருணை மீது நம்பிக்கை, திருச்சபை மீது நம்பிக்கை, மாதா மீது பக்தி, இது போன்ற விஷயங்கள் தான் நமக்கு தேவை. எனவே அவைதான் நேர்மையான வழி, உண்மையான வழியும் அதுதான் உண்மையில இருக்கிறது. மற்றெல்லாம் இல்லை, அதனால் போலி, அது பொய். அதுதான் நீங்க சொல்கிறார், கண் கண்டதை கொண்டு மட்டும் அவர் நீதி வழங்க. கண்ணால பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னத்தை பாக்குறாங்க அப்படின்னா, அங்க வந்து கத்தோலிக்கரா இருக்கிறதை மட்டும் பார்த்து அவர் நீதி வழங்க மாட்டாரு. காதால் கேட்டதை கண்டு மட்டும் அவர் தீர்ப்பு செய்யார். சரியா? காதால் கேட்கிறதுன்னா நம்ம ஜெபம் சொல்றோம், ஜெபமாலை சொல்றோம். உடனே ஜெபமாலை சொல்லிட்டா உடனே கத்தோலிக்கன்னு சொல்லி இதை கொடுக்க மாட்டாரு. சரியா? நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார். அதுக்கு முன்னாடி சொல்ல ஏன் இது செய்வார் என்றால் வேற என்ன செய்வார்? கண்ணா கண்ணால் கண்டதும் காதால் கேட்டதையும் வைத்து செயல்படாதவர். அப்ப எதை வைத்து பார்க்கிறார் என்றால், நம்முடைய உள்ளத்தில் உண்மையான அந்த கோரிக்கை இருக்கிறதா, நாம் உண்மையிலேயே அவர் குடும்பத்தில் கோரிக்கை வைக்கிறோமா என்ற அந்த செயலை வைத்துதான் தீர்ப்பு சொல்கிறார். அந்த செயல்கள் ஒரு செயல்தான் அந்த பெந்தகோஸ்து பாட்டு பாடும் செயல். நாம் ஜபமாலையும் சொல்லுவோம், அந்த திருச்சபைக்குள்ளர அந்த ஆலயத்திலே இருந்து வழிபாட்டு செய்து கொண்டிருப்போம். ஆனால் நம்முடைய உள்ளம் கடவுளின் குடும்பத்தை தேடவில்லை என்பது எப்பொழுது வெளிப்படுகிறது என்றால், அந்த உண்மை எப்பொழுது வெளிப்படுகிறது என்றால், நாம் பெந்தகோஸ்து பாட்டை அந்த கத்தோலிக்க ஆலயத்திற்குள் இருந்து கொண்டே பாடுகிறோம், அருங்கொடை இயக்க பாடல்களை. அப்பொழுது நம்முடைய உள்ளம் அதில் கடவுளின் குடும்பத்தை கேட்கவில்லை என்பது வெளிப்பட்டு விடுகிறது. அதனால சொல்லி அதை மாதிரி விஷயத்தை பார்த்தா நான் நீதி வழங்குவேன். நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார். நேர்மையோடுனா அதுதான் கருணை மூலமாக உடன்படிக்கை செய்து நேர்மையோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஏழையர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? ஏழைனா பணத்துல ஏழை இல்லை, ஏழை உள்ளத்தோர், உள்ளத்தில் ஏழைகளாக இருக்கிறார்கள். பரவாயில்லை, நீ அருங்கொடை எவ்வளவுதான் அங்க அள்ளி தந்தாலும் எனக்கு வேணாம்ப்பா, இங்கே கிடைக்கிற இந்த ஏழ்மையான நிலைமை எனக்கு போதும், அங்கே ஒரு பேர் பெற்ற ஒரு செழிப்பான நிலைமை எனக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் தான் அந்த ஏழையான உள்ளத்தை உடையவர்கள். அந்த ஏழைகளுக்கு நீதி வழங்குவார், அவர்களுக்கு தான் இது கொடுப்பார். நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வழக்கை விசாரிப்பார். நடுநிலைன்னா என்னன்னா, என் பேரை நீ துதித்ததுனால உனக்கு நான் தந்து விடுவேன் என்று ஒருவர் சொன்னால் அவர் நடுநிலை அற்றவர், நடுநிலை தவறியவர், சார்பு நிலை உடையவர். நடுநிலை என்றால் எந்த சைடும் சாராமல் நடுநிலையிலிருந்து தீர்ப்பு வழங்கும் பொழுது யார் கேட்டார்களோ அவர்களுக்கு கிடைக்கும். கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று அதுதான் சொல்கிறார். நடுநிலையோடு நான் தீர்ப்பு வழங்கும் போது இந்த அடிப்படையில் தான் நான் தீர்ப்பு வழங்கப் போகிறேன் என்பதுதான் அந்த விதத்தில் சொல்கிறார். நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வழக்கை விசாரிப்பார். வார்த்தை என்னும் கோலினால் கொடியவரை அடிப்பார்.
வார்த்தைன்னா இறை வார்த்தை தான். இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறார் அல்லவா, கடவுளின் குடும்பத்தை வைத்து அதை சுட்டிக்காட்டி இவர்களை அடிப்பார். யார? கொடியவர்கள். கொடியவர்கள் யார் என்றால் கடவுளின் குடும்பத்தில் சேராதீர்கள் என்று கடவுளுக்கு எதிராக போதிப்பவர்கள் தான் மக்களுக்கு சாவை பெற்றுத் தரும் கொடியவர்கள். இவர்கள் செத்து போறார்களே என்று கூட கவலைப்படாமல் தனி சபை ஆரம்பித்து விட்டு போகிறார்கள். அங்கே அவர்கள் மீட்பு தர முடியுமா மக்களுக்கு? அவர்களுடைய கோட்பாடு அவர்களுக்கு மீட்பு தருமா என்று அவர்கள் சிந்திப்பதில்லை. எனக்கு பின்னால் நிறைய கூட்டம் வேண்டும், எனக்கு உண்டியல் ரொம்ப வேண்டும், நான் மாடி மேல மாடி கட்டிக்கொண்டே போக வேண்டும், கிளை சபைகள் உருவாக்கி கொண்டே போக வேண்டும், உலகத்திலே பெரிய பணக்கார சபை என்ற பெயர் இருக்கும். இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது ஒழிய அவர்களை நம்பி வரக்கூடியவர்களுக்கு மீட்பு பெற்றுத் தர வேண்டும் என்ற நிலை இல்லை. உதாரணத்துக்கு வி ஜி செல்வராஜ் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் பிசினஸ்மேன். அவருக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இல்லை. தனக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வேண்டும் என்பது வர வேண்டும் என்பதற்காக ஒரு சபையை ஆரம்பித்து அவருக்கு அவரை பின்னால் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாளை சாவு வர இருக்கிறது என்று இன்று சிறிது கூட அவர்கள் கணக்கிட்டு அதற்கு வருத்தப்படுவதில்லை. எனவே இப்படிப்பட்ட கவலைப்படாதவர்கள் இருக்கிறார்கள் அல்ல, அவர்தான் கொடியவர்கள். இவர்களை கோலினால், எந்த கோல்? வார்த்தை என்னும் கோலினால் அடிப்பார். அவங்க வார்த்தை அந்த இறை வார்த்தையை வச்சுட்டு அந்த அந்த இடத்துல எல்லாம் நான் சொல்லியிருக்கேனா, உன்னை நான் நரகத்துக்கு எனக்கு எதிராக செயல்பட்டால் உன் நரகத்தை தள்ளுவேன்னு சொல்லியிருக்கேனா, உன்னெல்லாம் தள்ள போறேன்னு சொல்கிறார். உதட்டில் எழும் மூச்சினால் தீயோரை அழிப்பார். உதட்டில் எழும் மூச்சினால், அதான் அந்த தூயா, உண்மையான தூயா, நற்கருணை ஆண்டவருக்குள் இருக்கக்கூடிய தூயாவின் ஆவியாரை வைத்து அவர்களை அழிப்பார். நேர்மை அவருக்கு அரைக்கச்சை, உண்மை அவருக்கு இடைக்கச்சை. இதுதான் அதோடைய இதுதான் இதை மையமாயிட்டு எல்லாம் இருக்கு. நிறைய சொல்லிட்டே போனா டைம் ஆயிரும். இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்ததுதான் என்பதால் அந்த இதுக்கு மேல் விவரம் தெரிய வேண்டும் என்றால் இன்றைய வேளாங்கண்ணி மறைவுரை கேட்டு நிறைவு பெற்றுக் கொள்ளுங்கள். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆம்.